அல்லாஹ்வுடைய தூதருக்கு மூன்று ஆண் குழந்தைகள். அப்படியா? மூன்று ஆண் குழந்தைகள். இரண்டு ஆண் குழந்தைகள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக பிறந்தவர்கள். மூன்றாவது ஆண் குழந்தை அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாரியா என்ற பெண்ணின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறந்தவர்கள் மதீனாவில் இப்ராஹிம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக பிறந்த குழந்தைகள் காசிம். இஸ்லாம் வருவதற்கு முன்னதாகவே பிறக்கிறார்கள், இஸ்லாம் வருவதற்கு முன்னதாகவே மரணித்து விடுகிறார்கள். இரண்டாவது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக பிறந்த குழந்தை அப்துல்லா. இஸ்லாமை அல்லாஹ்வுடைய தூதர் அறிமுகப்படுத்தக்கூடிய சூழலில் மக்காவுடைய நேரத்தில் அப்துல்லா பிறக்கிறார். அப்துல்லா அவர்கள் மரணிக்கிறார்கள். ஒன்றரை வருடம் அல்லது இரண்டு வருடம் கிட்டத்தட்ட ஒரு அந்த குழந்தையுடைய இன்பமான குழந்தை இன்பமாக பார்க்கக்கூடிய அந்த காலகட்டம். அந்த நேரத்தில் அப்துல்லாவுடைய மரணம் ஏற்படுகிறது. ஒரு நபியுடைய மகனின் மரணம், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர்கள் சோகத்தில் மூழ்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மிகுந்த கவலையில் வாடுகிறார்கள், பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் மரணிக்கிறது என்ற ஒரு கவலையில். ஆனால் இந்த மரண செய்தியை அவர்களுடைய குடும்பம் கொண்டாடியது. இப்படி ஒரு குழந்தை மரணிக்கிறது, ஒரு மனிதாபிமான செயல் இல்லாத ஒரு காரியத்தை யார் செய்கிறார்கள்? அவர்களுடைய குடும்பத்தில் அவர்களுடைய சாட்சா உறவினர்களை செய்கிறார்கள். பக்கத்து வீட்டில் ஒரு மரணம் நடந்திருக்கிறது, பக்கத்து வீட்டில் அதை கொண்டாடுகிறார்கள். எப்படி இருக்கும்? அதுவும் தன்னுடைய மகனின் மரண செய்தியை அபூலஹப் மக்காவில் எல்லாம் சென்று அறிவிக்கிறான். முஹம்மது வாரிசை இழந்து விட்டார், புத்திர முஹம்மத், முஹம்மதுடைய சந்ததிகள் அழிந்து விட்டது. என்ன சொல்ல வருகிறார்? முஹம்மது மரணித்து விட்டால் அவ்வளவுதான், அவருக்கு பிறகு சந்ததி கிடையாது. அவருடைய செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர்கள் சந்ததிகளை கண்ணியமாக பார்த்தவர்கள். ஆண் குழந்தைகள் சந்ததிகள் கிடைத்து விட்டால் கண்ணியமாக பார்த்தவர்கள், பெண் குழந்தைகளை இழிவாக பார்த்த சமூகம் அது. புத்திர முஹம்மத், புத்திர முஹம்மத், முஹம்மத் சந்ததிகளை இழந்து விட்டார் என்று தெருக்களில் அறிவித்தார்கள் மகிழ்ச்சியாக. எப்படி இருக்கும் ஒரு நபிக்கு? ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு எப்படி இருக்கும்? அல்லாஹு அக்பர். மிகுந்த கவலை அல்லாஹ்வுடைய தூதரை சூழ்கிறது. தன் மகனின் மரணம் அது கொண்டாடப்படுகிறது காபிர்களால், முஷ்ரிக்குகளால், தன்னுடைய குடும்பத்தில் வாழக்கூடிய உறவினர்களால் கொண்டாடப்படக்கூடிய மரணமாக இருக்கிறது. இப்படி கவலையில் வாடக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.